செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னையில் நடைபெற்ற படைவீரர் கொடிநாள் நிகழ்ச்சியில் முன்னாள் படைவீரர் நலத்துறை இயக்குநர் திரு பவன்குமார் ஜி கிரியப்பனவர் ஆற்றிய உரை மற்றும் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. முதலில் சமூக வலைதள பதிவுகள். வடகிழக்கு மாநிலங்களின் பாரம்பரிய கைவினைத்திறன் மற்றும் சுற்றுலா வாய்ப்புகளை கொண்டாடும் வகையில் தில்லியில் அஷ்டலட்சுமி திருவிழா நடத்தப்படுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா நாளிதழ் ஒன்றில் எழுதியுள்ள கட்டுரையை சுட்டிக்காட்டி சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், மேம்படுத்தப்பட்ட தகவல் தொடர்பு, டிஜிட்டல் தொழில்நுட்பம் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சியை சாத்தியமாக்கியதை இந்த கட்டுரை உணர்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். மூத்த குடிமக்களுக்கான பிரதமரின் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் அடையாள அட்டை பெற்றவர்கள் அதற்கான பட்டியலில் உள்ள மருத்துவமனைகளில் அடையாள அட்டை பெற்ற முதல் நாளிலிருந்தே சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம் என்று மத்திய சுகாதாரத்துறை கூறியுள்ளது. சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள பதிவில், பட்டியலில் இடம்பெற்றுள்ள எந்த மாநிலத்திலும் எந்த மருத்துவமனையிலும் இத்திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை வலுப்படுத்துவதில் எல்லை பாதுகாப்புப் படையினர் முக்கிய பங்கு வகிப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். எல்லை பாதுகாப்புப் படையின் 60வது நிறுவன தினத்தையொட்டி சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இவர்களின் அர்ப்பணிப்பிற்கு நாட்டு மக்கள் அனைவரும் கடமைப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். படைவீரர் கொடிநாள் நிகழ்ச்சி சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை வளாகத்தில் நடைபெற்றது. படைவீரர் கொடிநாள் நிதி வசூலுக்கு சென்னை மாவட்டம் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கில் 139.44% நிதி வசூல் புரிந்து மாநிலத்தில் முதலிடம் பிடித்துள்ளது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் படைவீரர் நலத்துறையின் இயக்குநர் திரு பவன்குமார் ஜி கிரியப்பனவர் கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசும்போது,
நம் நாட்டின் எல்லைகளை வந்து காப்பாற்றுறதுக்குண்டான சிறப்பான பணியில் வந்து இருக்கிறார் நம்ம முப்படை வீரர்கள். அந்த அனைத்து வீரர்களுடைய சேவைகளையும் மற்றும் அவங்களுடைய பணியை வந்து பாராட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வந்து நாள், அதுதான் வந்து படைவீரர் கொடி நாள். தமிழ்நாட்டில் வந்து 1,20,000க்கு மேலே வந்து முன்னான படை வீரர்கள் இருக்காரு மற்றும் 50,000க்கு மேலே வந்து அவங்களுடைய ஃபேமிலிஸ் இருக்கு. இவங்களுடைய எல்லாருடைய ஒரு வளர்ச்சிக்காகவும் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு உண்டான எல்லா வளர்ச்சிக்காக வந்து நம்ம நாடு முழுவதும் வந்து நம்ம சிறப்பாக வந்து இந்த பிளாக் டே வந்து கொண்டாட போறோம். முன்னான படை வீரர்கள் அனைவரும் அவங்களுடைய பணியை வந்து நம்ம நாட்டின் எல்லைகளில் வந்து கடுமையான சூழ்நிலையும் இருளும் பகலும் பார்க்காமல் வந்து பணியாற்றி வந்திருக்கார். ஸோ அவங்களுடைய இந்த பணியை வந்து சிறப்பாக பாராட்டுறதுக்காக மற்றும் ஒரு நாள்களில் வந்து அவங்களுடைய சேவைகளை வந்து மீண்டும் அரசு வந்து பயன்படுத்துறதுக்காக வந்து நம்ம தொடர்ந்து வந்து முயற்சி எடுத்துட்டு வந்துட்டே இருக்கோம். இந்த கொடிநாள் வந்து கலெக்ட் பண்றது வந்து தமிழ்நாடு வந்து இந்தியாலேயே வந்து நம்பர் 1 பிளேஸ்ல இருக்கு. இந்த ஆண்டு வந்து அந்த கலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட 65 கோடிக்கு மேல வந்து இந்த ஆண்டு வந்து நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த பிளாக் டேக்கு வந்து சிறப்பாக பணியாற்ற அனைத்து அலுவலர்களுக்கும் மற்றும் முந்தான படையர்களுடைய இயக்கத்துடைய அலுவலர்களுக்கும் மற்றும் இந்த நிதிக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்க அனைத்து பொதுமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சி மூலமா வந்து நன்றி தெரிவித்ததுக்காக நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் முந்தான படையர்கள் நல வீரர்களுக்கும் மற்றும் உங்களுடைய குடும்பத்தினருக்கு வந்து தமிழ்நாடு அரசு மூலமா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான திட்டங்கள் வந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு 3 திட்டங்கள் வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதுல வந்து நம்ம தையல் மஷின்கள் வந்து வாங்குறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான திட்டம் மற்றும் முந்தான படைவீரர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஒரு பேட்டரி ஆபரேட்டட் வீல் சேர் மற்றும் பெட்ரோல் ஸ்கூட்டர் வந்து வழங்குறதுக்குண்டான திட்டமும் கூட வந்து அறிவிச்சிட்டு இருக்காரு. என்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் பண்றதுக்கு தொழில் மூலமா வந்து முன்னேற்றத்துக்காக வந்து சிறப்பான திட்டம் கொண்டு வந்து அறிவிச்சிருக்காரு. அதுதான் வந்து காக்கும் கரங்கள் திட்டம். அது வந்து சீட்டனுக்கு உண்டான எல்லா நடைமுறைகள் வந்து இந்த கொஞ்ச நாள்களே வந்து வரப்போகுது.
அரசு பொதுத்துறை செயலாளர் திருமதி ரீட்டா ஹரீஷ் தாக்கர் பேசும்போது,
முப்படை வீரர்கள் ஆற்றும் பணி ஒரு நாள் அல்ல, பல நாள், தினந்தோறும் ஒவ்வொரு நொடியும் அவங்க வேலை ஆற்றுறதுனால தான் மற்றவங்க மக்களும் எல்லோரும் நிம்மதியாக நம்மளால இருக்க முடிகிறது. ஒவ்வொரு ஊர்லும் நீங்க பாத்தீங்கன்னா வார் மெமோரியல்ஸ் அமைந்திருக்கு. இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, அடுத்த தலைமுறை இதை பார்த்தால் அவங்க செய்த தியாகத்தை உணர வேண்டும், உணர்ந்து தானும் நாட்டுக்காக அர்ப்பணிக்க வேண்டும். பல நாடுகளில் மிலிட்டரி சர்வீஸ் வந்து கம்பல்சரியாக இருக்குது. பட் நம்ம நாட்டுல வந்து அது வந்து நம்மளோட சாய்ஸ், அதுல போய் சேர்றதோ இல்லையோ. ஆகையால உங்களை எல்லாம் போற்றி உங்களை வந்து பாராட்டும் விதத்திலேயோ உங்க நன்மையை கருதி அரசாங்கம் பல விதமான வந்து வெல்ஃபேர் மெஷர்ஸ் வந்து எடுத்திருக்கோம். இந்த ஆண்டு வந்து அரசாங்கத்தின் மூலமாக இருக்கிற வெல்ஃபேர் மெஷர்ஸ் வந்து ஃபேமிலிஸுக்கு, படிப்புக்கு மற்றும் நீங்கள் செயல்பட வேண்டிய நோக்கத்தோட டெக்ஸ்கோ செயல்படுத்துறோம். ரிட்டையர் ஆகி வந்த பின் கூட உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோட. பட் பெரும்பாலும் வந்து இந்த டெக்ஸ்கோ மூலமாக டிரைவர்ஸுக்கு தான் எங்களால வேலை வாய்ப்பு கொடுக்க முடிகிறது. கூட்டத்தை போட்டிருக்கிறோம். அதிகாரிகளும் முப்படையிலிருந்து ரிட்டையர் ஆகி வர்றப்ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாய்ப்பை அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோட உறுதியாக செயல்படுவோம். அது இல்லாமல் வந்து சில படை வீரர்களை தொழில் முனைவோராக ஆக்கும் நோக்கத்தோடு சென்ற சுதந்திர தினத்தன்று மாண்புமிகு முதலமைச்சர்களால் அறிவிக்கப்பட்ட முதலமைச்சரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு முனைவோராக மாற்றுவதன் ஏற்பாடாக மற்ற சிட்டிசன்ஸுக்கு வழங்கப்படுமோடு அதிகமாக உங்களுக்கு சப்சிடியும் வழங்கப்பட்டு ஹேண்ட் ஹோல்டிங் பண்ணி இது ஒரு முயற்சி தான், தேவை என்றால் கூட்டி கூட இது அமைக்கப்படும். வெல்ஃபேர் மெஷர்ஸ்ல என்னன்னா நிறைய பேர் ஃபேமிலிஸ் வந்து ரெகுலர் ஸ்கீம்ஸ்ல வந்து பயன் அடைய முடியவில்லை என்று டிசேபிள்டு அவங்களுக்கும் வந்து இந்த வாட்டி வந்து துறையின் மூலமாக நாங்க வந்து ப்ரொவைட் பண்ண போறோம்.
பெருமையா என்ன இருந்ததுன்னா, இந்த ஆண்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி 67.5 கோடி அதிகமாக ஃபிளாக் டே கலெக்ஷன் வந்து எங்களுக்கு பப்ளிக் கிட்ட இருந்து வர பெற்றிருக்கு. இது உங்களோட வெல்ஃபேர் மெஷருக்கு தான்.
சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற புத்தக திருவிழா பற்றி எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு என்கிறார் திருவள்ளுவர். தொட்டனை தூறும் மணற்கேணியாக புத்தகங்களே திகழ்கின்றன. புத்தக வாசிப்பை ஊக்கப்படுத்திடும் வகையில் அரசின் சார்பில் சேலத்தில் நடைபெற்று வரும் பிரம்மாண்ட புத்தக கண்காட்சி அனைத்து தரப்பினரையும் கவர்ந்து வருகிறது. பள்ளி மாணவ மாணவியர் தொடங்கி மூத்த குடிமக்கள் வரை அனைத்து தரப்பினரையும் கவர்ந்துள்ள புத்தக கண்காட்சியில் சேலம் சிறைத்துறை மேற்கொண்டுள்ள முயற்சி அனைத்து தரப்பினரின் மத்தியிலும் வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அரங்கில் ஒரு வேண்டுகோள் வைக்கப்பட்டுள்ளது. புத்தகங்களை அன்பாய் எங்களுக்கும் பரிசளியுங்கள், நாங்கள் அதை படித்து நல்ல மனிதர்களாக சமுதாயத்தில் இணைந்து கொள்கிறோம் என்று சிறை கைதிகள் சார்பில் வைக்கப்பட்டுள்ள அந்த வேண்டுகோளை ஏற்று புத்தக கண்காட்சிக்கு வரும் பொதுமக்கள் நூற்றுக்கணக்கில் புத்தகங்களை பரிசளித்து வருகின்றனர். வாசிப்பின் நேசிப்பை உணர்ந்தவர்கள் வழங்கும் புத்தகங்கள் அவர்களை பற்றிய குறிப்புகளுடன் சிறைத்துறையினரால் பத்திரப்படுத்தப்படுகிறது. குற்றவாளிகளாக சிறைக்கு வந்தவர்கள் குணம் நிறைந்தவர்களாக வெளியே வருவதற்கான ஏற்பாடுகளை சேலம் மத்திய சிறை நிர்வாகம் தொடர்ந்து செய்து வருகிறது. பொதுமக்களின் இந்த புத்தக பரிசு சிறைவாசிகளின் வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்தி அவர்களை நல்ல மனிதர்களாக சமுதாயத்தில் இணைய வைக்கும் என்கிறார் சேலம் மத்திய சிறை கண்காணிப்பாளர் வினோத்.
இந்த புத்தகத்தின் மூலமாக சிறைவாசிகள் திருந்துவதற்கும் வெளியே குற்றங்கள் குறைவதற்கும் இந்த புத்தகங்கள் படிப்பதன் மூலமாக நல்ல ஒரு ஏணிப்படியாக அமையும் என்று நாங்கள் நம்பிக்கை உள்ளது. சிறைகள் மறுவாழ்விற்காக இந்த புத்தகம் நிறைய பயன்பெறுகின்றது. சேலம் சிறைகளில் வாசகர் வட்டம் நிறைய செயல்பட்டு வருகின்றது. வார வாரம் சனிக்கிழமை என்று வாசகர் வட்டம் செயல்படும். சிறைவாசிகள் புத்தகங்களை படித்து மற்ற சிறைவாசிகளுக்கு அதை படித்து காட்டுவார்கள். அதன் மூலமாக நிறைய சிறைவாசிகள் தெளிவடைந்துள்ளார்கள். அது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த புத்தக கண்காட்சியில் எங்களுக்கு ஒரு ஸ்டால் அமைச்சிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பள்ளி குழந்தைகள், கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள், பொதுமக்கள், சமூக சேவகர்கள் நிறைய பேர் வந்து புத்தகம் வழங்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த புத்தகத்தின் மூலமாக ஒரு குற்றமற்ற சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இந்த புத்தகம் எங்களுக்கு பெரும் பயனடையும்.
குற்றமற்ற சமுதாயத்தை உருவாக்குவதில் புத்தகங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. சேலம் சிறைத்துறை நிர்வாகம் எடுத்துள்ள இந்த முயற்சிக்கு பொதுமக்கள் மிகுந்த ஆதரவை தெரிவித்து வருகின்றனர்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.